அது வச்சு கேட்போம். அவன் சொல்லிட்டான் தானே, உங்களோட காலத்தெல்லாம் நீங்கள் என்னெல்லாம் தேடிக்கிறீங்க.
அஞ்சூற்றி பதினாலாவது பக்கத்தில் அர்த்தம் சொல்கிறான். நீங்கள் தேடி தெரியாது.
நான் பின்னுக்க நிற்கிறேன், உங்களுக்கு பின்னுக்க.
ஆ.
அது பிரச்சனை இல்லை. இந்த விஷயம் மட்டும் இல்லை.
இல்லை தம்பி, இந்த தண்ணி வந்து இப்போ அசிங்கமாயிடுச்சு.
தண்ணி தண்ணி பண்ற
தண்ணி குளிச்சு வெளிக்கத்தில் ஒன்று செக் பண்ணாங்க பிள்ளைங்க. அது அது மழை ஒன்று பேஞ்சா தான்
இதெல்லாம் வந்துடும்.
மழை ஒன்று பேஞ்ச உடனே இது புத்துயிர் அளிக்கப்படும். அது அதுக்கு எனது பெயர் முகமது காசிம் பாரிஸ். மஜீத் நகர் கல்லடி வெட்டுவான் கிராமத்தில் நிரந்தரமாக வசித்து வரும் ஒரு கிராமவாசி. அந்த வகையிலே இந்த வெள்ளத்தால் சூழப்பட்டு மக்கள் அல்லோல கல்லோலப்பட்டு உயிர்கள் கா கொல்லப்பட்டு அடுத்தது படை வீரர்கள் உயிரிழக்கிறத கூட எங்கள் அந்த காட்சிகள் மூலம் கண்ணால் பார்க்கின்ற போது எமது அதிமேதகு ஜனாதிபதி கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சார் அவர்கள் அது அந்த விடயங்களை நேரில் இருந்து நேரிலே சென்று பார்வையிடுகின்ற போது எங்களுக்கு மனசுக்கு மிகவும் ஒரு சந்தோஷமாக இருக்கிற இருந்த வகையில் நாங்கள் அவர்களுக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அது மாத்திரமல்ல எங்களுடைய கௌரவ பிரதமர் ஹிருணி அமரசூரியா அவர்கள் கூட பிரதமர்கள் கூட அந்த அழிவுற்ற இடத்துக்கு போய் பார்த்து மக்களை கவலையோடு அந்த இன்முகத்தோடும் சில மக்களை ஆறுதல் படுத்தியதை எங்கள் கண்ணால் பார்க்கக்கூடியதாக சில அமைச்சர்கள் கூட விரைந்து சென்று அவர்களுக்கு ஆறுதல் வார்த்தை கூறினார்கள். சில ஹெலிகாப்டர் மூலம் ஜனாதிபதி அவர்கள் வேண்டுகோளுக்கு அமைவாக அவசர அவசரமாக மீட்பு மீட்பு பணி செய்கின்ற போது சில படை வீரர்களோட உயிரிழந்ததை எங்களுக்கு மனசுக்கு ரொம்ப கவலையாக இருக்கின்றது. நாங்களும் ஒரு படை வீரராக இருக்கக்கூடாதா என்ற ஒரு அங்கலாய்வு எங்களோட மனசிலே தென்பட்டது. அந்த நாட்டு ஜனாதிபதியின் இந்த துச்சமாக மதித்து அந்த படை வீரர்கள் அனைவரும் தங்களுடைய உயிரை துச்சமாக மதித்து அந்த செயல்பட்டதை இட்டு கௌரவ ஜனாதிபதி அவர்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று படத்தளபதிகள், போலீஸ் மா அதிபர்கள் மற்றும் ஏனைய அமைச்சர்கள் இரவு பகலாக இந்த மக்களை பாதுகாக்க வேண்டும் என்ற முயற்சியில் ஈடுபட்டதுக்கு அந்த வகையிலும் எங்களுடைய கௌரவ ஜனாதிபதி அவர்களை நாங்கள் பொதுமக்கள் நாங்கள் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த வகையிலே எங்களுக்கு இந்த விவசாய அழிவுக்கு நிச்சயமாக எங்களுக்கு ஒரு முடிவு தருவார்கள், உதவி செய்வார்கள் என்று எங்களுக்கு பூரண நம்பிக்கை இருக்கின்றது. அந்த வகையிலே சில மக்கள் மிகவும் கஷ்டப்பட்ட நிலையிலே வாழ்கின்றார்கள். சிங்கள மக்கள், தமிழ் சகோதரர்கள், முஸ்லீம் சகோதரர்கள், கிறிஸ்துவ சகோதரர்கள் என்று பாகுபாடு இல்லாமல் ஜனாதிபதி எல்லோரையும் ஒரே தாய் பிள்ளையாக அந்த அரவணைத்து பார்க்கின்ற போது எங்களுக்கு மிகவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கின்றது. எங்களுடைய இந்த நாட்டிலே ஜனாதிபதி மிகவும் அழகான முறையிலே சொல்வதை செய்கிறார்கள், செய்வதை சொல்கின்றார்கள். அந்த வகையிலே நாங்கள் மீண்டும் மீண்டும் எங்களுடைய கௌரவ ஜனாதிபதி அருண்குமார் திசாநாயக்க சார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆய்பவன்.
பெயர் முகமது ஹசன் சித்திகீர். நான் கிண்ணியா கமநல சேவை நிலையத்தின் கொமிட்டி தலைவர். தற்போது எமது பிரதேசத்தில் வந்து கடும் மழை காரணமாக வேளாண்மை முற்றாக அழிக்கப்பட்டு ஏழாயிரத்தி ஏழாயிரத்துக்கு மேற்பட்ட ஏக்கர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. இதனை விவசாயிகள் எப்படி ஈடு செய்வதென்ற கவலையோடு இன்று அவர்கள் இருக்கின்றார்கள். ஆகையினால தற்போது அரசாங்கம் எடுத்து வருகின்ற முன்னெடுப்புகள் மிக ஒரு ஒரு நல்ல விடயமாக காணப்படுகின்றது. ஆகையினால் இந்த விடயங்களையும் இந்த விவசாயிகளுக்கு உரிய நஷ்டஈடுகளை வழங்க வேண்டும் என்று நாங்கள் அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கின்றோம். தற்போது உங்களுக்கு பார்த்தால் விளங்கும், இந்த வேளாண்மை மீண்டும் இது மீண்டும் இது முளைத்து இது கதிர் வரும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இல்லை. ஆகையினால் அரசாங்கம் தாழ்மையோடு நாங்கள் கேட்டுக்கொள்வது, இந்த மக்கள் நிறைய விவசாயிகள் வந்து லோன் அடிப்படையில் தான் இந்த விவசாயத்தை மேற்கொண்டு வந்திருக்கின்றார்கள். ஆகையினால் இவர்களுக்கான நஷ்டத்தை முழுமையாக பெற்று கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.